வணக்கங்க. இன்னைக்கு வந்து அக்கா சமைக்கலை, அக்கா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் தான் சமைக்க போகிறேன். வேர்க்கடலை சாதம். வேர்க்கடலை சாதம் வேர்க்கடலை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடணும். வேர்க்கடலை பாக்கி ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, கடலை ப பருப்பு வந்து ஒரு ஸ்பூனு, எள் வெள்ளை எள் வந்து ஒரு ஸ்பூனு, சின்ன சீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, அஞ்சு காஞ்ச மிளகா. வாங்க சமைக்க வீடியோவுக்கு போகலாம். கடா வச்சாச்சு. சூடு ஏறினோடனே ஒன்று ஒன்றா வறுப்போம். சீரகத்தை போடுவோம். வறுப்பட்டுச்சு. அதோட சேர்த்து எள் கொஞ்சம் சேர்த்து அதை அதை தண்ணிக்கிடுவோம்.
இது ரெண்டும் சீக்கிரம் வறுக்கக்கூடியது.
இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து சீக்கிரம் வறுக்கக்கூடியது. அப்புறம்னா அதை தனியாக வறுத்துக்கிடுவோம்.
நல்லா வாசம் வருது.
இது வந்து வறுக்கிற ஐட்டங்களில் வந்து சிம்மிலே வச்சு வறுத்தியல்னா சி அந்த கருவி கருவி கொடுக்காது. சிம்மிலே முடிஞ்ச அளவுக்கு சிம்மிலே வச்சு வறுங்க. உளுந்தையும் ஒன்றா சேர்த்து வறுப்போம். இதை இறக்கிட்டு
ம்.
இறக்கி கொட்டிட்டு அப்புறம் அதை ரெண்டையும்
ம்.
கடைசியாக வந்து வேர்க்கடலையும் மிளகாயும் கொட்டிட்டுவோம்.
வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாக போடணும் அதிசயா.
ஆமாக்கா, அப்புறம் வேர்க்கடலை சாதம் கையில் அதுதான் அதிகமாக போடணும்.
ம்.
இது வறுபட்டுச்சு, நீ இறக்கிடுவோம். கேஸ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஆயில் ஊற்றிருக்கிறேன்.
ம்.
க அதில் நமக்கு கடுவும் போ எண்ணெய் காஞ்சோடனே போடுவோம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சோடனே வேர்க்கடலையை சேர்த்துக்கிடுவோம்.
ம்.
கருவேப்பிலை சேர்த்து சாதத்தை அதை கலந்துக்கிடுவோம். ம் சாதத்துக்கு தேவையான உப்பு. இப்போ அந்த பொடியை சேர்த்துக்கிடுவோம். எல்லாம் அந்த வறுத்து எடுத்தோம்ல, அந்த பொடியெல்லாம் கலந்து அதை மிக்சியில் கலந்து அடிச்சிருக்கு. அதை சேர்த்து போதணும். இறக்கையில் கொஞ்சோண்டு இறக்கி காமிக்கிறோம். டேஸ்ட்டாக அதோட முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கிடுங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான். போட்டால் அழகாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்குங்க. நான் செஞ்சதை இப்போ அக்காட்ட கொடுக்குறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
சூப்பராக இருக்கு ருசியா.
இது பிடிச்சிருந்தா ஆ
அக்கா நல்லா இருக்குன்னு சொல்லுது. நானும் தின்னு பார்த்தேன், செமையாக இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செய்யுங்க.
ம் நானும் தின்னு பார்த்தேன், செம்மையாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அக்காவும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அக்காவும் டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. நான் பண்ணதுனால சூப்பராக இருக்குன்னு சொல்லலை, அக்காவும் அதை டேஸ்ட் பண்ணி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்லா பிடிச்சமான நல்லா அது ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு தான். நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.